அக்கா கவிதை. உலகை சுற்றி வா, உள்ளத்தையெல்லாம் தெரிந்து கொள்ளலாம், அன்பு என்பதையும் புரிந்து கொள்ளலாம். அக்கா என்னும் வார்த்தையிலே அமுதம் ஒன்று உள்ளது. அக்கா என்னும் உடலிலே அம்மாவின் முகம் தெரியும் அல்லவா? அளவுக்கு அடங்காத அப்படி ஒரு பாசம் அவள் மேல். உள்ளத்தை நொறுக்கிவிடும் அப்படி ஒரு நேசம் அவள் மேல். உன்னை மிச்சமில்லாமல் கொஞ்சுவாள், உன் முத்தத்திற்காக கன்னம் உயர்த்தி கெஞ்சுவாள். தங்கை என்பதை தாண்டி உன்னை அவளின் குழந்தையாக நடத்துவாள். நீ கோபப்பட்டு நடக்கும்போது அவள் போர்வை போர்த்தி அழுவாள். அக்கா என்றால் அனைவருக்கும் பிடிக்குமல்லவா? அவள் கோபம் அழகுதானே. அவள் கோபம் என்பது அனைத்திற்கும் தெரியுமல்லவா? அழகாய் அவளுடன் பிறந்தது என்னுடைய வரமாகும். அவளுடன் பிறந்ததே என்னுடைய வரமாகும்.